Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோயா கோலா உருண்டை. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னது பார்த்துடலாம். சோயா 50 கிராம், நறுக்கிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 1, கொத்தமல்லி இலை 10 கிராம், கருவேப்பிலை தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது 1/2 டீஸ்பூன், பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். இப்போ சோயா வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை வந்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பொட்டுக்கடலை பொடி, அரிசி மாவு, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது வந்து அந்த கோலா உருண்டை பதம் வர வரைக்கும் நல்லா நம்ம வந்து அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அந்த பிடிச்ச உருண்டையை எண்ணெயில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா அதை நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. சுவையான சோயா கோலா உருண்டை ரெடி. ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.